ரெண்டு பேருமே என்ன குற்றப்படுத்துறாங்க? ஊனமுற்றவனோடு வாழ்ந்தாலும் வாழ்வேனே தவிர இந்த ராட்சசனோடு வாழ மாட்டேன்னு அந்த அம்மா சொல்லுது. பேயோடு வாழ்ந்தாலும் வாழ்வேன், இவளோடு வாழ மாட்டேன்னு இந்த புருஷன் சொல்றான். ரெண்டு பேருமே என்ன சொல்ல வராங்க? தேவ சாயலை மட்டுப்படுத்துகிறாங்க. அதான் விஷயம். தேவ சாயலை சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷனை நம்ம நேரே மறுதளிக்கிறோம். நீ அவன் தாயை மறுதளிச்சுக்கோ, தகப்பனை மறுதளிச்சுக்கோ, முக்கியமான காரியத்தை சொல்கிறான். கொஞ்ச நாள் இருந்து போகிற கேஸ். நீங்கள் நீடூடி வாழ தானே கர்த்தர் உங்களை இணைத்திருக்கிறார். நீ நேராகவே அடி வேரில் கை வச்ச என்ன அர்த்தம்? அணி வேரில் கை வச்ச என்ன அர்த்தம்? வேணவே வேணான்னா என்ன அர்த்தம்? இஸ்மவேல் உனக்குள் கிரியை செய்து கொண்டிருக்கிறான், ஆகாரின் ஆவி கிரியை செய்து கொண்டிருக்க, நீ வனத்துக்கு போய் கொண்டிருக்கிறாய். பிறரை அற்பமாய் என்ன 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 வளமெல்லாம் மாறி வனாந்திரம், பெரிய வனாந்திரத்துக்குள்ளே போய்விடும் வாழ்க்கை. அவரை சுற்றி சுற்றி பார்த்தா சொந்த பந்தங்கள் இல்லை, மனுஷர்களாம் மிருகங்களாகவே இருப்பாங்க. மிருகத்துக்கு ஒத்த மனுஷர்களை பார்க்குறோம் இல்லையா? எல்லாமே 420, எல்லாம் வரவெல்லாம் ஏமாற்றிட்டு போகிறான். தகப்பன் சரியில்லை, புருஷன் சரியில்லை, லவ் பண்ணவன் சரியில்லை, இதை மாதிரியே இந்த மாதிரி சொல்லிட்டே இருந்துச்சு. கடைசியில் பார்த்தேன், அடுத்த வார்த்தை ஒன்று சொல்லிச்சு, பாஸ்டர் கூட எனக்கு சரியில்லை பாஸ்டர் இருந்துச்சு. நல்ல வேளை நான் பாஸ்டரா இல்லைம்மா உனக்கு. அப்படியே தான் வரும். அது ஒரு இடத்துல நீங்கள் தோத்துட்டீங்கன்னா எல்லா இடத்துலையும் தோல்வி வரும்னு அர்த்தம். முதல் தான் யாரோ எதாவது செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவி பெற்று இன்னமும் உனக்கு தொடர்ந்து தோல்வி வருதுனாக்கா உங்ககிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். குதிச்சுன்னு குதிச்சுன்னு ஓடுறது மனுஷ பிரியம், நீ தான் நீங்க தெரியாது. கடைசியில் பார்த்தா அவன் கெட்டது பத்தாம இவனையும் கெட்டு, யாரு இஸ்மாயில் கெட்டது பத்தாம ஏசாவையும் கெட்டு, இவனை எப்படி கெடுக்க முடியும்? இப்படியே போக்கும் வார்த்தமாக இருந்து அவன் பொண்ணே கல்யாணம் வச்சிட்டான். பார்த்தியா எப்படி அந்த ஃபேமிலிக்குள்ளே நான் வந்தேன் பார்த்தியா, என்னையும் எங்கள் அம்மாவையும் அனுப்புறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்பிக்கிறேன் ஈசாக்கே, என்னிலும் சிறியவன் நீ, எனக்கா வேலை காட்டுற, எனக்கு வர வேண்டிய சேஷ்ட புத்திர பாகத்தில் நீ ஆட்டையை போட்ட, இப்போ பாரு எப்படி வந்து இறங்குனேன் நான், உன்னோட மூத்த குமாரனை தூக்கிட்டேன் பாரு நான், போச்சு அது, அவ்வளோதான். அதான் சொல்கிறேன், ஒரு வாட்டி இஸ்மாயில் பொண்ணை கல்யாணம் பண்ணான், அப்புறம் கானானியர் பெண்ணை கல்யாணம் பண்ணான், அப்புறம் ஏத்தியருடைய பெண்ணை கல்யாணம் பண்ணான், ஒன்றுத்தையும் விட்டு வைக்கல. ஆனால் இஸ்ரேலில் வண்டி ஒரு பொண்ணும் கிடைக்கல இவனுக்கு, எபிரேய குலத்தில் பெண்ணே கிடைக்கல. அப்போ இஸ்ரேல் கிடையாது சொல்கிறேன். தகாத நபர் உள்ளே வந்துட்டாக்கா சரியான நபருக்கு இடம் இல்லாத போயிடும் வாழ்க்கையில். அப்புறம் பெரிய கரும்புள்ளி ஆகிடும். அப்புறம் சொல்ல முடியாது, இதை மாம்சத்தில் நான் தேர்ந்தெடுத்தேன், இப்போ நான் ஆவியில் உன்னை தேர்ந்தெடுத்துக்கிறேன், நீ வந்து வாழு. மாம்சத்தில் வந்து காலைல வருவான், நைட்டு வருவான், ஆவியில் வருவானா? வாழ்க்கை கரையாயிடுமா இல்லையா? அதுதான் சொல்றது, உனக்கு ஈடான ஜனங்களெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அநேக குடும்பங்கள் நான் பார்த்துருக்கிறேன், திருமணத்தில் மிகப்பெரிய வஞ்சகத்துக்குள்ளே போய் மாட்டிக்கொள்வாங்க. ஏதாவது ஒரு இடத்த ரொம்ப அவங்களுக்கு பசுமையாக தெரியும்.
பல பகுதிகள் வறட்சியாக இருக்கும். அந்த பசுமை உண்மைதான், அதுக்கு பின்னாடி பல பிணிகள் இருக்கும். பல லட்சங்கள் ஒரு மாதத்தில் அந்த பெண்மணி சம்பாதிக்குது, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. பல கோடிகள் அவங்க அப்பா கடன் வாங்கி வச்சுட்டு போயிருக்கிறான், தெரியாது போச்சா. சில ஆயிரங்கள் சம்பாதிச்ச பெண்கள்லாம் வந்தாங்க. இதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி சொல்கிறேன். கர்த்தர் எனக்கு தரிசனத்தில் காமிச்சார், கர்த்தர் என்னை ஏவனார் தாவனார்னு என்னென்னமோ அது ஆவிக்குரிய வார்த்தைலாம் சொல்லி அந்த பெண்மணி 2 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற பெண்மணியை கல்யாணம் பண்ணிட்டான். அந்த டேகை தான், பேருக்கு ஊரெல்லாம் கிடையாது. 2 லட்ச ரூபா பொண்ணு அது. வேலை பாருங்க. கடைசியில் அவங்க அப்பா 20 கோடி கடன் வாங்கி வச்சிருக்கான். அது ஏமாத்திரம். இங்கே வந்து சாப்பிடும், இங்கே வந்து வாழும், அவங்க அப்பாவோட கடனை அடைக்கும். அப்புறம் எல்லாம் உனக்கு தானே, நான் எங்கேயா இருக்கும் அது 20 கோடி எங்கே இருக்குது, 2 லட்சம் எந்த காலத்தில் அடிச்சு எந்த காலத்துல வந்து பொண்டாட்டியா வாழ்றது இவனுக்கு. பத்தாவதுக்கு அந்த அம்மாவுக்கு வேலையும் போயிடுச்சு. நடு பயணத்தில் எங்கே என்ன நடக்கும் போய் யோசிச்சு பாருங்க. உனக்கீடான ஜனமா இது? யோசிச்சு பாருங்க. வரப்போகிற வளமையை பார்க்காதீங்க, அல்லது தற்கால வனாந்தரத்தை பார்க்காதீங்க, வளத்தையும் பார்க்காதீங்க, வனாந்தரத்தையும் பார்க்காதீங்க, தேவனை மட்டும் நோக்கி பாருங்க. அந்நியனுக்கு பிணைக்கப்படுகிற வெகு பாடுபடுவான். அது மட்டும் மாறாத உண்மை. எவ்வளோ பெரிய உயர்ந்த அடைக்கலத்தில் இருந்தாலும் கண்மலையில் வீடு கட்டாலும் அங்கிருந்து உருட்டி விடப்படும். வார்த்தை பொய்யாவாது. வானம் பூமி ஒழிந்து போனாலும் வார்த்தைகள் பொய்யாவாது. உனக்கீடான ஜனங்க, உனக்கீடான ஜனங்களா இது? இஸ்மவேல் வீட்டில் போய் பொண்ணு எடுக்கிறது, கானான் வீட்டில் போய் பொண்ணு எடுக்கிறது. உனக்கீடான ஜனம். ஈசாக்குக்கு ரெபேக்காள் கிடைச்சது உனக்கீடான ஜனம். உன் வீட்டில் ஒட்டகம் இருக்கிறது, இந்த ஒட்டகத்துக்கு நான் தண்ணீர் வார்க்கிறேன், உமக்கும் தண்ணீர் வார்ப்பேன், ஒட்டகத்துக்கும் தண்ணீர் வார்ப்பேன். எங்கள் வீட்டில் இடம் இருக்கு, ஒட்டகத்தை கட்டு, தீவனத்தையும் நான் தர்றேன். அப்போ அவங்க வீட்டில் ஒட்டகம் இருக்குதுன்னு அர்த்தம். பொருளாதாரம் மட்டும் சொல்லலை, அந்த மனநிலை சொல்கிறேன். பெரியவங்களோட நடந்து கொள்கிற விதம் அந்த மனுஷனை பின்னே வரும்படி செய்தது. வயதில் மூத்தவர்களிடத்தில் நடந்து கொள்கிற அந்த பற்றும் பிரியமும் அது உன் கூடாரத்துக்கு கொண்டு வந்து விட்டுரும். என்ன தீனால போய் பார்த்தீங்கன்னா அது பண்ண வேலைக்கு கூடாரத்தில் எல்லாரும், அது கூடாரத்துல எல்லாரும் வந்துட்டாங்க. இல்லை இங்கே இருக்கிறவங்க கிளம்பி அங்கேயும் அவங்க கூடாரத்துக்கு போயிட்டாங்க. இதுக்கும் அதுக்கும் எங்கே இருக்கு பாருங்க, மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற வித்தியாசம். இது ஏற்ற ஜனம்லாம் கிடையாது. இதை ஆசைப்பட்டுச்சு, இது இச்சையில் போய் இச்சையை ஜெயிக்க முடியல. இத்தனை பேர் இருக்கிறாங்க வீட்டில், 90 பேர் இருக்கிறாங்க, யார்கிட்டையும் கிடைக்காத ஒரு அன்பு அத்தான் சீகே மன்னன் இடத்துல அக்கா கிடைச்சிருக்கு. அப்படிதான் எழுதப்பட்டிருக்கிறது. அவன் மனதுக்கு இன்பமா பேசினான். அடுத்தது அடுத்த கட்டத்துக்கு போயிட்டான் அவன். கல்யாணம் பண்ணாமே குடும்பம் நடத்திட்டான். அதுக்கப்புறம் ஞானஸ்தானம் தானே எடுத்துக்கிறேன், இதுக்கு என்னன்ற மாதிரி அவன் போய் விருத்த சேதனம் பண்ண, அதெல்லாம் விருத்த சேதனம் பண்ண ஒப்பு கொடுத்துட்டாரெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கொள்ள முடியாது. பண்ண ஒரு கிரைமுக்கு அவனுங்க இன்னும் முழுசாக முடிச்சிட்டானுங்க.
நீ சின்ன தப்பு பண்ண, யாக்கோபின் புத்திரர்கள் எல்லாம் வெளியில வந்து சரமாரியா வெட்டி போட்டானுங்க. ஒருத்தன் பண்ண வேலைக்கு நாங்கள் அதுவே எங்களுக்கு வயிறு எரியுது. பத்தாவதுக்கு இப்போ குடும்பமே விருத்த சேதனம் பண்ண உட்காந்துக்குது, நம்ம வீட்டுக்குள்ளே பூரலான்னு. எப்படி இருக்குது பாருங்க இது. அப்படியாப்பட்ட மன்னன் தான் சீகேம் மன்னன். அப்படியாப்பட்ட ஜனங்க தான் அவங்க. அவங்க தேவனை அறியாதவங்க, அவங்க பொருளாதாரத்தை அறிந்தவங்க. மனிதர்களை பொருளாதாரத்தை வைத்து கணக்கு போடுகிறவங்க, குணத்தை வச்சு கணக்கு போட மாட்டாங்க. இந்த ஜனங்கள் நல்ல வளமான ஜனங்கள், இவர்கள் நம்மோடு தங்கினால் நாம் வியாபாரம் செய்யலாம், நாம் பெருகலாம். பாருங்க, நாம் பெருகலாம், நாம் வியாபாரம் செய்யலாம், இந்த ஜனங்களை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படிதான் இருக்குது. பண்ண வேலை என்னது? தீனாள். இதெல்லாம் வந்து நம்ம கிரில் கேட்டு போட்டெல்லாம் மூட முடியாது. சபைக்கு பொதுவாக சொல்றது, தீனாளா சபை இருந்தால் சீகேம் உள்ளே வந்துடுவான். அதுக்கப்புறம் சபையில் வர முதல் அப்ஜெக்ஷனே வந்து சபைக்கு போகாதன்னு. அது கிழவியாக இருந்தாலும் அனுப்ப மாட்டான், குமரியாக இருந்தாலும் அனுப்ப மாட்டான். அப்பயே தெரியும் நம்ம ஊழியம் பரத்தில் எட்டப்பட்டிருக்கிறது, நம்ம ஊழியம் கனி கொடுக்கிறது, அதனால ஆட்சேபனைகள் எழுந்தருளுகிறது. அக்கம் பக்கத்தில் இல்லை, உள்ளவே ஆட்சேபனைகள் எழுந்தருளுகிறது. காரணம் என்ன? ஊழியம் கனி கொடுக்கிறது. ஆனால் அந்த தனிப்பட்ட நபர் தானியேலை போல அந்த ஜெபத்துக்கு வருகிற சோதனை அவங்க தான் மேற்கொள்ளணுமே தவிர சபை பின்னாடி நிற்காது. அதுவும் புரிந்து கொள்ளணும். உனக்கீடான ஜனங்கள் என்று நினைத்து போகிற பொழுது அது வேறு விதமா கடைசியில் பெரிய களங்கத்தை உண்டு பண்ணிவிடும். உனக்கீடான ஜனங்கள் கர்த்தர் எழுப்புகிற பொழுது அதோடு வந்த ஜனம் வந்தது தான். வந்த ஜனம் சொந்த ஜனமாய் மாறி அதோடு அவ்வளவுதான். அந்த ரெபெக்காள் திரும்பி பார்க்கவே இல்லை தாய் வீட்டை. ஈசாக்குக்கு வராத பிரச்சனைகளே கிடையாது. பஞ்சகாலம் வந்தது, அபிமெலேக் கால பிரச்சனை வந்தது, தேசத்தை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. இல்லை இங்கே தான் இருன்னு ஆண்டவர் சொல்றார், அங்கே இருக்கிறார். அங்கு பார்த்தா ரெபெக்காள் மீது அவன் வித்தியாசமான கண் வைக்கிறான். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை ஈசா கடந்து போன பாதையும். எதை செய்தாலும் வந்து தகர்த்து போடுகிறான். அப்புறம் கர்த்தர் உம்மோடு இருக்கிறாராமே உடன்படிக்கை பண்ணும் வருகிறான். எல்லாத்துக்கும் இந்த அம்மா பொறுமையாகவே இருக்கு. இது ஒர்க்கிங் லேடி கூட கிடையாது, வீட்டில் தான் இருக்காங்க இந்த அம்மா ரெபெக்காள். இல்லை அதுதான் ஆசீர்வாதம், இது ஆசீர்வாதம் இல்லைன்னு நினைக்கக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்ல வரேன். இந்த கணவனுக்கு பின்னால் இருக்கிற பெண்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். கணவனை உட்கார வச்சுட்டு முன்னே போச்சு யேசபேல் அக்கா, வாழ்க்கை வேற மாதிரி போச்சு, பெரிய சரித்திர நாயகியா மாறிட்டா. தெரிந்து கொள்ளுங்க, ஆண் ஆணா இருக்கணும், பெண் பெண்ணா இருக்கணும். பெண்ணாக பிறந்திருக்கலாம், செய்கையெல்லாம் ஆண் போல இருக்கும். இது என்ன ஆண் என்ன பெண் என்ன, புது சிருஷ்டி தான் காரியம்னா வேதம் சொல்லுது கொஞ்சம் அமைதலா இருங்க, அடங்கி இருங்க. கிறிஸ்துவின் மனவாட்டிக்குள்ள இந்த அடக்கம் இருக்கணும். பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஆணுக்கும் புருஷனுக்கும் சொல்றேன். மூர்க்க வெறி கொண்டவனா இருந்தா உனக்கு எட்டு ஜனங்களை எழுந்து போயிடுவே. இந்த பாருங்க, ஆன கல்யாணம் உடஞ்ச கல்யாணம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மூர்க்க வெறி தான். இந்த கல்யாணத்துல ஒரு கோபம் வந்துடும். கணவன் மனைவிக்கு வருதோ இல்லையோ, கணவனுக்கு சில சமயம் வந்துச்சு. சிம்சோன் கோபம் வந்து தான் வந்துட்டார். 7 நாள் வாழ்க்கை தான். இதுக்கு அவ்வளோ செலவு, லட்சக்கணக்கில் செலவு. மட்டன் பிரியாணி என்ன, 1500 பேருக்கு சாப்பாடு என்ன, மண்டபம் என்ன, அப்புறம் வேணான்னு சொல்லுதுங்க.
1500 பேரும் பைத்தியக்காரன் ஆக்கிட்டுச்சிங்க இந்த தம்பதிகள். நேரம் வேஸ்ட்டு, அவ்வளோதான். பெற்றவங்களுக்கு வாழ்க்கையே வேஸ்ட்டு. இதெல்லாம் நடக்குதா இல்லையா? உனக்கு ஏற்ற ஜனங்கள் தேவ சிநேகிதம் இல்லை. நீங்கள் தேவ சிநேகித்தை சம்பாதித்தால், உங்கள் சிநேகிதம் தேவ சமூகத்தில் எட்டப்பட்டால் கனம் உனக்கு தேடி வரும். அப்போ நல்ல ஜனம் உன்னை தேடி வரும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. எனக்கு நல்ல ஜனம் வேணும், நல்ல மாப்பிள்ளை வேணும், நல்ல பெண் வேணும். இந்த எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். நல்லது தான், வரவேற்கிறேன். யாரும் வந்து ஒரு நசல் கொண்டதோ பலவீனமானதோ இந்த குடும்ப வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்துக்க மாட்டாங்க. நம்ம சோஷியல் சர்வீஸ் போல, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் அதுக்குரிய ரகசியம் என்ன? முதல்ல கர்த்தருடைய கனத்தை நீ சம்பாதிக்க தெரிந்து கொள்ளணும். கர்த்தருடைய சிநேகிதத்தை சம்பாதிக்க தெரிந்து கொள்ளணும். அப்புறம் நல்ல ஜனத்தை கர்த்தர் தருவார். அல்லேலூயா.